அன்பே சிவம். நான் உங்கள் மெய்யரி Sukumar. Agalayam YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இலை மற்றும் விதை மருத்துவம். ஒரு விதை நிலத்தில் போட்டால் அது செடியாக மரமாக முளைக்கும் இல்லைங்களா? அவ்வளோ வீரியம் மிக்க ஒரு விதை. அந்த விதை நம்ம மருத்துவமாகவும் பயன்படுத்த முடியும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு வெந்தயம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிறதாங்க, இது நம்ம பார்த்துருக்குறேங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் அந்த வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வயிறு சார்ந்த பல்வேறு நோய்களை தீர்க்கக்கூடியது. குறிப்பாக அஜீரணம், அல்சர் தொந்தரவு, இது மாதிரி பல பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வல்லமை அந்த வெந்தயத்தில் இருக்குது. அப்போ நான் தான் சாப்பிட்றேமே, இட்லி தோசை மாவுகளெல்லாம் கூட அதை கலந்து மாவை அரைச்சி பயன்படுத்துகிறோம். அப்படி இருக்கும்போது அதுவே நல்லது தானே. அந்த வெந்தயத்தை மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சு பயன்படுத்துறதுனால என்ன கூடுதல் நன்மைன்னு கேட்டிங்கன்னா, அந்த வெந்தயத்தை நம்முடைய உள்ளங்கை பகுதியில் ஒட்டுறோம். நம்முடைய கைகள் உள்ளங்கை பகுதி இருக்குங்க, இந்த பகுதியில் ரெண்டு கையில் ஏதோ ஒரு கையில் ஒட்டுறதன் மூலமாக பல்வேறு நோய்களை குணப்படுத்தி கொள்ள முடியுங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்தார். அவர் தலைவலி இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம், சைனஸ் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் அடிக்கடி நானே போய் கடையில் மருந்து வாங்கி சாப்பிட்ருவனுங்க, சாப்பிட்டே இருக்கிறேன். ஆனால் பாருங்கள், தலைவலி தீர்ந்த பாடு இல்லை, நானும் மாத்திரை சாப்பிட்டு நிறுத்தின பாடு இல்லை, ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பேன்னு வச்சுங்களேன். ஆனால் அந்த தலைவலி மட்டும் போகலன்ட்டு இருந்தார். அவருக்கு வாங்கன்னு உட்கார வச்சு இந்த கடுகு இருக்குல்ல, கடுகு நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற பாருங்கள், அந்த கடுகு எடுத்து அவருடைய கையில் கட்டை விரல் பாருங்கள் இந்த பகுதியெல்லாம் ஒட்ட வச்சு விட்டோம். ஒரு டேப் போட்டு ஒட்டியாச்சு. ஒரு முக்கால் மணி நேரம் போயிருக்கும், அவ்வளோதான். என்னங்க தலைவலி அப்படியே படிப்படியாக குறைஞ்சி குறைஞ்சி அப்படியே சுத்தமாக போயிடுச்சு. என்னாரு என்னங்க நடக்குது? கடுகு தன்னுடைய ஆற்றலை தோல் வழியாக உங்களுக்கு கொடுத்திருக்கிறது. தலைவலி சரியாக போச்சு, மறுபடி வராதானே? கண்டிப்பாக கொஞ்ச நாளைக்கு வரும். ஏன்னா ரொம்ப நாளாக மருந்து மாத்திரையே சாப்பிட்டு இருக்கீங்க இல்லையா? அப்போ உடம்பு தன்னைத்தானே சரி செய்து கொள்வதற்கான ஆற்றல் எப்போ கிடைக்குதோ அது வரைக்கும் அந்த வேலையை பெண்டிங் வச்சுருக்கும். ஒரு மருந்துகளோ மாத்திரையோ தற்காலிக நிவாரணம் கொடுத்துருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த கடுகு இயற்கையான ஆற்றல் இல்லையா, ஒரு இயற்கை ஒரு விதை தன்னுடைய இயற்கையாக இருக்கக்கூடிய ஆற்றலை உங்களுக்கு கொடுத்து உதவும் போது படிப்படியாக உங்கள் பிரச்சனை சரியாக இருக்கும். அப்போ இது மாதிரி நான் எவ்வளோ நாள் பண்ணணும்னு கேட்டார். கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து ஒரு பண்ணுங்க, பத்து பதினைந்து முறையெல்லாம் வந்து இந்த கடுகை ஒட்ட வச்சுட்டு வாங்க. அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் கூட இந்த கடுகு விதையை ஒட்டி அப்படி கைகளை வச்சுக்கிட்டே இருங்க. சில நாட்கள் அந்த தலைவலி இல்லாமல் போயிடும்னு சொன்னோம். என்ன மேஜிக்னு பார்த்தீங்கன்னா, உண்மையாலுமே ஒரு பத்து தடவை என்னமோ அவர் ஒட்டியிருந்தார். தினசரி கொஞ்ச நேரம் ஒட்டுவார். தினசரி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் ஒட்டலான்ட்டுலாம் கணக்கு இல்லை. ஒட்டினா ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வரைக்காவது அந்த விதைகள் அங்கே இருக்கிற மாதிரி ஒட்டிக்கணும். அப்படி செய்துட்டு வரும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பத்து முறைகளில் அவருக்கு வந்து அந்த தலைவலி என்பது முழுமையாக குணமாயிடுச்சு. அப்போ இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க.
உடம்பு சம்பந்தமாக உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு மனிதனுக்கும் பல்வேறு உடல் உபாதைகள் இருக்கிறது இல்லைங்களா? இதுக்கு மருந்துகளோ மாத்திரைகளோ எடுத்துக்கொள்வதற்கு பதிலாக இந்த இலைகளும் விதைகளும் பயன்படுத்தி, இது ஒரு எக்ஸ்டர்னலாக வெளிப்புற உபயோகம் தானே. நீங்கள் கைகளாக ஓட்ட போகிறீங்க, உள்ளங்கைகளை மட்டும்தான் ஓட்ட போகிறீங்க. எந்த ஒரு பிரச்சனைக்குமே கைகளில் நாம் இந்த மாதிரி இலையை கொண்டும் விதையை கொண்டும் பயன்படுத்தி நாம் நம்மை குணப்படுத்தி கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான் இந்த இலை விதை மருத்துவத்தினுடைய சிறப்பே. பைசா செலவு இல்லை, எந்த ஒரு செலவும் கிடையாது. நம்ம வீட்டில் அன்றாட பயன்பாட்டுக்கு இருக்கக்கூடியதாக இருக்குது. குருமிளகு, சீரகம், வெந்தயம் எல்லாமே வந்து பாருங்கள் நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருள் தான். கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை இலை, கை கட்டுற தூரத்தில் கிடைக்கக்கூடிய வேப்ப இலை, இது மாதிரி இலைகளும் விதைகளுமே பாருங்கள் எவ்வளவும் சிரமப்படாமல் எளிமையாக நம்ம கை கட்டக்கூடிய தூரத்தில் கிடைக்கக்கூடிய பொருட்களை கொண்டு நாம் பல்வேறு நோய்களை குணப்படுத்திக் கொள்ள முடியும். இதை விட என்னென்னு, நாம் நோய்களிலிருந்து குணப்படுத்திக் கொள்ளலாம், நோய் வராமல் பாதுகாத்து கொள்ளலாம். அது மாதிரி பல்வேறு விஷயங்களை இந்த இலை மற்றும் விதை மருத்துவத்தில் அடங்கியிருக்குங்க. இதனுடைய முக்கிய தாற்பயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நோய் அறிந்து கொள்வது, டயக்னோசிஸ் அப்படிங்கிறது ஒவ்வொரு மருத்துவத்திலும் முக்கியமானது. நோய் அறிதல். அப்போ நமக்கு எந்த விதமான பாதிப்பு இருக்குது? ஏங்க இந்த இலை மற்றும் விதை மருத்துவத்தில் அதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியுமா? கண்டிப்பாக தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம உடம்புல எந்த பாதிப்பு இருக்குது, எந்த உடல் உறுப்பு பலவீனமாக இருக்குதுன்னு கூட நம்முடைய உள்ளங்கை பரிசோதனைன்னு ஒன்று இருக்குது. நம்முடைய வகுப்பில் அதெல்லாம் கற்றுக் கொடுக்குறோம். உள்ளங்கை பரிசோதனை மூலமாக உடல் உறுப்புகள் எது பலவீனம் தெரிந்து கொள்ள முடியும். அப்போ நோய் அறிதலுக்கு அப்புறம் நோயை வந்து கண்டறிஞ்சிட்டோம் அப்படின்னா அதற்கு என்ன மாதிரியான விதைகளோ இலைகளோ பயன்படுத்தி அதை சரி செய்து கொள்வது, அது இந்த வகுப்பில் கற்றுக் கொடுக்குறோம். அதற்கப்புறம் நோய் வராமலே பார்த்து கொள்வதற்கு நாம் என்ன மாதிரியான வாழ்வியல் முறை மேற்கொள்ள வேண்டும், உடல் ரீதியாகவும் மனோ ரீதியாகவும் நாம் சிலவற்றை வந்து புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தவாறு மாற்றிக்கொள்ளும் போது நாம் நிறைய நோய்களை வராமல் பாதுகாத்து கொள்ள முடியும். ஆக ஒரு மூன்று படிநிலைகளில் இலை மற்றும் விதை மருத்துவம் வேலை செய்து, மருந்து இல்லை, மாத்திரை இல்லை, பக்க விளைவு இல்லை, செலவில்லை, இதை விட சுலபமாக உங்களுக்கு நீங்களே மருத்துவர். இன்னொன்று, ஒவ்வொருவருக்கும் அவரவர் உடலே மருத்துவர். உடலே வந்து தன்னுடைய நோய்கள் குணப்படுத்திக் கொள்கிறது. அதற்கு உறுதுணை செய்வதற்காக வெளியிலிருந்து இது மாதிரி இயற்கை சக்தி நிறைந்த இயற்கை ஆற்றல் பொதிந்த ஒரு பொருட்களை நாம் வெளிப்பிரயோகமாக கைகளில் ஒட்ட வச்சு பயன்படுத்தும் போது இது ஒரு அருமையான மருத்துவ முறையாக வேலை செய்யுதுங்க. அதைத்தான் நம்ம இந்த ஒரு மூன்று நாள் வகுப்புகளை நம்ம கற்றுக் கொடுக்குறோம், இலை மற்றும் விதை மருத்துவம்னு. இது ஒரு ஆன்லைன் வகுப்புங்க. இரவு ஏழு முதல் ஒன்பது மணி வரைக்கும் இந்த பயிற்சி வகுப்பு நடைபெறும். இந்த வகுப்பில் கற்றுக்கொள்வதன் மூலமாக பாருங்கள், குடும்பத்தில் ஒருத்தர் கற்றுக்கிட்டால் போதும், மொத்த குடும்பத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மருத்துவம் வந்து பாதுகாப்பு அளிக்கிறது, நிறைய நன்மைகளை அளிக்கிறது, ஒரு செலவே இல்லாத ஒரு இது இல்லையா? அதனால் என்னை கேட்டால் எல்லோருமே கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு அவசியமான ஒரு வழிமுறை, ஒரு வாழ்வியல் முறையும் கூட. அதனால் கற்று பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.